வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அஞ்சாமை அந்த அதிகாரத்தில் இரண்டாவது குறள். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செலச் சொல்லுவார். இது பாருங்கள், இந்த குறளே வந்து டங் ட்விஸ்ட் மாதிரி, அதே போல் ஒரே வார்த்தைகள் திரும்ப திரும்ப வந்து ஒரு அழகான பாணியில் அமைஞ்ச குறள். இந்த எளிமையான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஒரு சபையில் கற்றவர்கள் அறிஞ்ச சபையில் அவர்கள் மனதில் ஒரு விஷயத்தை நீ பதிகிற மாதிரி சொல்லிட்ட அப்படின்னா அந்த கற்றவர்கள் எல்லாம் மிக திறமை வாய்ந்தவர், மிகவும் கற்றவர், அவர்கள் எல்லாரை விட நீர் கற்றவர் அப்படின்னு புகழப்படுவீர்கள் அப்படின்றது தான் பொருள். ஏன் அப்படின்னாக்கா, ஒரு கற்றவர் ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா அவருடைய பேச்சை வந்து ஒரு கற்றவர்களால் தான் வந்து புரிந்து கொள்ள முடியும். கற்றாரை கற்றாரே காமுறுவர் உண்டு இல்லைங்களா, முதுமொழி அந்த மாதிரி. ஏன்னா அந்த அறிவு நிலையில் இருந்து அவர்கள் தான் இவர் என்ன சொல்ல வரார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். எல்லாராலையும் இதை புரிந்து கொள்ள முடியாது. அதனால தான் நம்ம முதல் அதிகாரத்திலேயே வந்து அவையறிதல் பார்த்தோம். அந்த அவை கற்றவர்களுக்கான அவையா, அந்த அவையில் இருப்பவர்கள் அந்த துறையில் வந்து திறமை பெற்றவர்களா அப்படின்னு தெரிந்து கொண்ட பிறகு அதற்கேற்ற மாதிரி நம்முடைய நூலறிவையும் சொல்லறிவையும் வந்து அவர்கள் மனதில் அந்த விஷயம் படக்கூடிய அளவுக்கு அவர்கள் மனதில் தைக்குமாறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் எப்பொழுதும் மறக்காதபடி அந்த விஷயத்தை சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி சொன்னால்தான் கற்றவர்களில் கற்றவர் என்று போற்றப்படுவது. ஏன் அப்படின்னா, அவங்க நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து அந்த கற்றவர்கள் வந்து மனதில் படும்படியாக பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். எவ்வளோ பெரிய விஷயம், அவன் எவ்வளோ அழகாக சொன்னான்ப்பா அப்படியே மனசுலேயே நிற்கிறது. இதை விட எளிமையாக யாரும் சொல்லவே முடியாது. நம்மளும் எத்தனையோ முறை வந்து இந்த விஷயத்தை வந்து எவ்வளோ பேர் பேசி கேட்டிருக்கோம். ஆனால் இவனை மாதிரி யாரும் பேசவே இல்லை பாருங்கள். எவ்வளோ எளிமையாக நெத்தியில் அடித்த மாதிரி நமக்கு சொன்னான் பார்த்தீங்களா. அதுவும் தேவையில்லாத வார்த்தைகள் இல்லை, தேவையில்லாத ஆடம்பரம் இல்லை, எதை சொல்லணுமோ எப்படி சொல்லணுமோ அப்படி சிறப்பாக சொன்னான் அப்படின்னு அவர்கள் பாராட்டுவார்கள். அப்போ என்ன ஆகும், கேட்டவர்களே கற்றவர்கள், அவர்கள் அப்படி உங்களை உயர்ந்தவர்களாக பாராட்டும் பொழுது கற்றாருள் கற்றார் எனப்படுவீர்கள். எப்போ அந்த கற்றார் முன் நீங்கள் கற்றதை அவர்கள் மனதில் படியும்படி சொல்லும் பொழுது அப்படின்னு. இதுக்கு வந்து ஒரு இந்த பழமொழி அந்த நூலில் வந்து ஒரு பாடல் உண்டு. புலமிக்கவரை புலமை தெரிதல் புலமிக்கவர்க்கே புலனா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புலமிக்கவரை புலமை தெரிதல், அதாவது புலமையில் மிக்கவரை அவரோட புலமை வந்து தெரிதல், அந்த புலமையை புரிஞ்சுக்கிற திறமை யாருக்கு இருக்குன்னா புலமிக்கவருக்கே புலனாம். புலமை மிக்கவர்களுக்கு தான் புலனாகும். யாரோடைய திறமை? அந்த புலவரோட திறமை. நலமிக்க நம் புனலூர அப்படின்னா அந்த நம்புணலூரன்ற ஒரு அரசர் அவரை வந்து விழித்து சொல்கிற மாதிரி. பொதுமக்கட்காகாதே, சாதாரண மக்களுக்கு அவர் வந்து புரிஞ்சிக்க முடியாதுப்பா. எப்படி அப்படின்னா பாம்பரியும் பாம்பினக்கால் அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறாங்க. நம்ம அந்த பாம்பரியும் பாம்பினக்கால் நிறைய உபயோகப்படுத்தும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மூணு வரிகள் இதுதான். புலமையில் மிக்கவர்களை புலமை மிக்கவர்கள் தான் புரிந்து கொள்ள முடியும். அப்படி புலமை மிக்கவர்கள் சபையில் ஒரு விஷயத்தை அவர்கள் மனம் தொடும்படி சொல்லிவிட்டால் புலவர்களில் சிறந்தவர் அப்படின்னு நம்மளை வந்து போற்றுவாங்க. ஆக அவை அஞ்சாமல் சொல்லுதல். ஏன்னா அந்த பயம் இல்லாமல் இருந்தால் தான் அத்தனை வந்து எளிமையாகவும் வந்து ஆழமாகவும் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்ல முடியும். பயம் இருந்தாக்கா மனத்துலேயோ உடம்புலையோ இருந்தனாக்கா அந்த வார்த்தைகள் குளறு எல்லாம் வந்து தப்பாக போயிடும். அதனால் சபையை அறிந்து அச்சமில்லாமல் ஒன்றை சொல்லும்பொழுது கற்றவர்கள் சபை, நீங்கள் கற்றவர்களில் மேலானவராக மதிக்கப்படுவீர்கள். சரியா? நன்றி, வணக்கம்.